போன வாரம் வியாழக்கிழமை எங்கள் தெருவில் நடந்த ஒரு சம்பவம். வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு 2 மணி இருக்கும். ஒரு சலங்கை சத்தம் கேட்டுச்சு. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி சத்தத்தெல்லாம் கேட்டதே இல்லை. அப்புறம் தான் தெரிஞ்சது kudukudupukarar அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குடுகுடுப்புக்காரரை எய்த்தாப்புல பார்க்கக்கூடாது, அதாவது நைட்டு இந்த மாதிரி குறி சொல்கிற நேரம் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்க்கல. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த ஜன்னல் வந்து ஓப்பன் பண்ணியிருப்போம். அதில் வந்து லைட்டாக அவரோட கைப்பக்கம் அவர் அந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. எங்கிட்ட வாசலில் நின்றுட்டு ஒரு 5 நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்காரு. ஒரு பயம், ஏன்னா kudukudupukarar நல்லதும் சொல்லுவார் கெட்டதும் சொல்லுவாருன்னொன்னா ஒரு பயமாயிருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்ககிட்ட பேசிட்டு அடுத்த வீட்லேயும் போய் பேசினார். அப்போ ஒரு சின்ன சந்தோஷம், சரி பரவாயில்ல நம்ம வீட்டில் மட்டும் பேசலை, எல்லார் வீட்லேயுமே அவர் பேசிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக எல்லா தெருலையுமே ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா உடனே லேடிஸோ ஜென்ஸோ ஒரு மீட்டிங் போட்டுருவோம்ல, அதே மாதிரி நாங்கள் லேடிஸ்லாம் ஒரு மீட்டிங் ஒரு 7 பேர் நின்றுட்டு நீ சத்தம் கேட்டியா, நான் சத்தம் கேட்டேனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அதில் ஒரு அம்மா, வயசான அம்மா சொன்னாங்க, kudukudupukarar வந்து சொல்லிட்டு போனால் அது நல்லதாக நடக்கும், அவரு மனசில் பட்டதை சொல்லுவார், அந்த நேரம் அது கரெக்டாக இருக்கும், சுடுகாட்டில் பூஜை பண்ணிட்டு வருவார், கூடவே ஒரு ஆத்மா வருமா, அதாவது இறந்து போன ஆவி ஏதோ மந்திரம் சொல்லி அவரை அந்த ஆத்மாவை வந்து கூட்டிகிட்டு வருவாராம். அவரை கூட்டிகிட்டு வர நேரம் வந்து நாய் எதுவுமே சத்தம் கொடுக்காது, ஊளையிடாது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நாங்கள் யோசித்தோம், எங்கள் வீட்டு தெருலேயே வந்து ஒரு 4-5 நாய் வந்து வாசல்லே படுத்து கிடக்கும். அன்னைக்கு எந்த சத்தமுமே இல்லைங்க. அது ஒரு 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் எங்கள் தெருலேயே சுற்றிட்டு இருந்திருக்காரு, எந்த சத்தமும் இல்லை. அதுக்கப்புறம் காலையில் வந்து ஒவ்வொரு வீட்டு வாசலையுமே நான் நேற்று இதை சொன்னேன் அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். அவர் சொன்னதுலேயே ஒரு விஷயம் வந்து எனக்கு நம்பிக்கையாக இருந்தது. எனக்கு குடுகுடுப்புக்காரரு என்னோட இத்தனை வருஷத்துல நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதும் இல்லை, அந்த வந்ததா சொல்லி கேள்விப்பட்டதும் இல்லை, நான் பார்த்ததும் இல்லை. அவர் சொன்ன விஷயத்திலேயே எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நம்பிக்கையாக இருந்தது. என்ன அப்படின்னா, உன் வீட்டு வாசல்ல வந்து சிவன் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த விஷயத்துல என்ன ஆச்சரியம் சந்தோஷம் அப்படின்னா, என்னோட குலதெய்வம் வந்து சிவபெருமான் தாங்க. அதாவது என்னோட மாப்பிள்ளை வழி சிவபெருமான் தான் எங்க குலதெய்வம். அதனால எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு, உன்னோட கணவன் வழி இருக்கிற சொந்தத்துல ஒரு இறந்து போன பெண் வந்து கன்னி தெய்வமா உன் வீட்டு வாசல்ல நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் உண்மைதான். என்னோட ஹஸ்பண்ட் வழியில அவங்களோட அக்கா ஒருத்தங்க இறந்துட்டாங்க. அவங்க எங்க வீட்டு வாசல்ல நிக்கிறாங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு 2 பேருமே எங்ககிட்ட ஒரு 2 பேர் சாமி ஆடுறவங்க சொன்னாங்க. அதனால எனக்கு என்னவோ இவர் சொன்னது வந்து ஒரு நம்பிக்கையா இருந்தது. உங்களில் யாராவது குடுகுடுப்புக்காரரை பார்த்துருக்கீங்களா, அல்லது ஏதாவது சொல்லி அந்த விஷயம் ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.